இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா Baby Corn செட்டிநாடு gravy தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 4-5 வரமிளகா, ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக அரிசி, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சீட்ஸ், சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், 2 பட்டை. இது எல்லாத்தையுமே இப்போ வானலில் போட்டு நம்ம வறுக்கணுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா கால் மூடி திருகிய தேங்காய், கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கசகசா எடுத்திருக்கேன். இது ரொம்ப அதிகமாக எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட முந்திரி இருந்துச்சுன்னா நீங்கள் முந்திரியை ஊற வைக்கலாம். எங்ககிட்ட இப்போ முந்திரி இல்லை, அதனால நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 பாதாம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஏன் வந்து ஊற வச்சு அரைக்கணும் அப்படின்னா அப்போ தான் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக வரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்க்குறோம். உங்ககிட்ட ரீஃபண்ட் ஆயில் இருந்தாலுமே ஓகே தான். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் இப்போ நாம் வச்சுருக்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இதில் கொட்ட போகிறோம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை, இது பார்த்தீங்கன்னா 3 கொத்து சேர்க்குறேன் நான். வாசமே கம கமன்னு வருதுங்க. 4 பூண்டு மட்டும் இப்போ ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம துருவின அந்த கால் மூடி தேங்காய், அது கூட கொஞ்சமாக கசகசா வச்சுருக்கோம், அதையும் இதில் கொட்டிக்கிறோம். எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சிம்மில் வச்சே பண்ணுங்கள், அப்போ தான் இது கொஞ்சம் கருகாமல் இருக்கும். நாம் ஆல்ரெடி ஊற வச்ச 5-6 பாதாம் இல்லைனா முந்திரி எது இருக்கோ அதை இந்த டைம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வதங்கி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் வந்து ரொம்ப ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தீங்கன்னா நம்ம கிரேவிக்கான மசாலா ரெடி. வறுத்து வச்ச எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். நீங்களும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி இந்த குழம்பு பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். மீடியம் சைஸில் 2 வெங்காயம், அதே மாதிரி மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் போட்டு தாளிக்கணும். இப்போ நம்ம குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவையும் நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சமாக போடுறோம். கடுகு போட்டோன்னே வந்து பொரியும். நம்ம வச்சுருக்க பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை மிளகா, அது கூடயே வந்து கருவேப்பிலை.
இது நல்லா எல்லாமே வந்து ஒரு ஃப்ரை பண்ணிக்கணுங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் மட்டும் இப்போ நம்ம போடணும். இப்போயே நீங்கள் தக்காளி போட்டிங்க அப்படின்னா வெங்காயம் சரியாக வேகாது. வெங்காயம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுல நல்லா ஃப்ரை பண்ணணும். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் வேணாங்க, பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப வதக்க வேணாம். ஒரு அதாவது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்கினா போதுமானது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் தக்காளியை கொட்டணும். ஸோ இதுதான் தக்காளியை கொட்டணும். தக்காளியும் நல்லா வதங்கணும். இந்த டைமில் தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் போடுறேன். சப்போஸ் பத்தலை அப்படின்னா நாம் கடைசியாக டேஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தாவே போதுமானது, ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இவ்வளோ மஞ்சத்தூள் சேர்த்தாவே போதுமானது. இது கூட கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் காரம் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கலாம். நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது நாமளே வீட்டில் அரைச்ச மசாலா. நாம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். எவ்வளோ சேர்க்க போகிறோம் அப்படின்னா 2 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். இது 1 ஸ்பூன், இது 2 ஸ்பூனுங்க. ஸோ 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம நல்லா இந்த டைமில் சேர்த்திக்கணும். ஆக்சுவலாக வெங்காயம் வதங்கும் போதே சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா சில இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இதை இந்த டைமில் கரெக்டாக ஊற்றணும். கொஞ்சம் மசாலா இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் மசாலா இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி உள்ளே ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் இருக்க எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேபிக்கானை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கட் பண்ண பேபிக்கானை அதில் சேர்க்கணும். இது நம்ம எண்ணெயிலே போட்டு பேபிக்கானை கொஞ்சம் வதக்கி இருக்கணும். ஆனால் நான் மறந்துட்டேன், நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. எண்ணெயில் கொஞ்சம் போட்டு பேபிக்கானை வதக்கி இதில் போடுங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பேபிக்கான் வந்து கொஞ்சம் வதங்கணும் இல்லை கொஞ்சம் வேகணும் அப்படின்னா இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். என்கிட்ட இருக்கிற கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கிளாஸில் இருக்க தண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா பேபிகார்ன் நல்லா வேகும்.
நம்மளோட Baby Corn Gravy பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.